அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். பொதுவாக வேதங்களில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் சந்திர பகவான் மாறின்னு இருப்பார். இன்னைக்கு இருக்கிற மனது நாளைக்கு இருக்காது. அதே போல் சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் வேறு வேறு ராசிக்குள்ளே பயணம் செய்வார். அப்படி இருக்கிறதுனால இந்த மாதம் இருந்த ஒரு குடும்ப நிலை அடுத்த மாதம் இருக்காது அப்படின்னு வேதங்களிலே ஒரு கூற்று இருக்கு. அதெல்லாம் அலசி ஆராய்ந்து கிரகங்களின் தன்மை, பார்வை, உச்சநிலைகளெல்லாம் வைத்து நான் தொடர்ந்து பலன்கள் சொல்லிகிட்டே வர்றேன். ஏன்னா ஒரு ஆச்சாரியாரா, ஒரு வேதகனா நான் உங்களுக்கு வழிகாட்டணும். அப்போ வழிகாட்டுகின்ற இடத்துல நம்மளுடைய பதிவுகள் இருக்கணும். அதை பார்த்தா அவங்க வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறணும். அந்த வகையில் மகர ராசி அன்பு சகோதரனே சகோதரிகளே, வருகின்ற நாட்களில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது உங்களுக்கு அப்படின்னா, ராசிநாதன் அதே போல் சனி பகவானுடைய பார்வை நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ராகும் கேதையும் கணக்கில் எடுக்கணும். அதே நேரத்தில் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தான் அவங்களுக்கு ராசிநாதன். அவர் இருக்கிற இடத்துல மற்ற எந்த பாவியும் எந்த கேடு பலன்களை தந்துட முடியாது. அதே நேரத்தில் சற்றும் நேர்மை தவறினால் யோசிக்க கூட மாட்டார் சனி பகவான். அந்த உடனே அதுக்கு உண்டான பலாபலனை கொடுத்துருவார். இதுதான் வேதங்கள் சொல்கிற அடிப்படையில் நம்ம கிரகங்களின் தன்மையை நம்ம கண்டறியோம் அப்படின்னாக்க, பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க காத்திருக்கிறது. எந்த மாதிரி அப்படின்னா, தொழில் பெரிய வெற்றி காத்திருக்கு. அப்போ மகர ராசியில் பிறந்தவா தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பிறரிடம் அடிமை வேலை செய்கின்ற மகர ராசிக்கு எப்பயுமே சோதனை காலம்தான். ஏன்னா சூரிய பகவானோட மகன்னு நம்ம சனி பகவான்னு சொல்லலாம். அது ஒரு கூற்று இருக்கு. சூரியலோகத்தையே பிடிச்சு தகப்பனையே கசக்கி அப்படி தூக்கி எறிகிற தெய்வந்தான் சனி பகவான். அந்த மாதிரி சனியோட அந்த கிரகத்தின் ஆற்றல் தன்மை நம்மளை அந்த அளவுக்கு உயர்த்தும், கோபப்படுத்தும், வெற்றி பெறச் செய்யும். மகர சனி மங்காத சனின்னு சொல்லுவாங்க. பெயர், புகழ்ச்சி இதுக்கெல்லாம் குறைவு இருக்காது. ஆனால் நேர்மை மட்டும் தவறிடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் வந்து மகர ராசி சகோதரனோ சகோதரியோ வேலைக்கு போகிறவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் உனக்கு சாயங்காலம் வரும்போது இது வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறீங்க. சாயங்காலம் வரும்போது மறந்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சனி பகவான் என்ன பண்ணுவார் தெரியுமா? உங்களுக்கு ஞாபக மறதியை தொடர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால சங்கடத்தை உருவாக்கிடுவார். அதே மாதிரி நேர்மறை பொய் இல்லாத ஒன்றை இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்ட் ஆயிடுச்சு வம்பு. இதை தவிர மகர ராசிக்கு வெற்றி மேலே வெற்றி. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு உயர்வு காத்திருக்கு. நட்பு வட்டாரங்கள் விரிவடைகிறது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக போகணும். மகர ராசி சகோதரிக்கு ஒரு புதுவிதமான பொருள் வருவதற்கு காத்திருக்கிறது. அதாவது அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு புது வரவு காத்திருக்கு. அதே அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தால் வேலைப்பளு அது வரைக்கும், அதே நேரத்தில் இடமாற்றம் ஏற்படும். அரசியல்வாதிங்க, சினிமா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை துறைகளில் இருக்கக்கூடிய மகர ராசி சொந்தங்கள் உங்களுக்கு ஒப்பந்தமும் இருக்கு, வேலை பளுவும் இருக்கிறது, அதே நேரத்தில் நல்ல லாபமும் இருக்கிறது. குடும்பத்துக்குள்ள மட்டும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் வர காத்திருக்கிறது. அதில் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்கு. அரசு பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்கள், அதில் வந்து காவல்துறை, இராணுவத்துறை இவங்களுக்கெல்லாம் குடும்பத்துக்குள்ள மனமகிழ்ச்சி ஏற்பட போகுது. ஏன்னா அவங்க தொழில் காவல் கட்டுப்பாட்டு துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்க போறார்.
கொடுக்கல் வாங்கல் சட்ட சிக்கல்ல நிதானம் தேவைப்படுது. உங்களை கோவத்தை அதிகப்படுத்துவாங்க. உங்களை கோவப்படுத்துகிற அளவில் சில விஷயங்கள் நடக்கும். அதில் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிடணும். பெரும்பாலும் ஒன்றை சொல்கிறேன், சனி பகவான் எப்பவுமே தாயை நேசிக்கக்கூடியவர். மகர ராசிக்காரங்க தாய்க்கும் தகப்பனுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தினமும் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும். அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அல்லது வயசானவங்களோ படுத்த படுக்கையாக இருக்காங்களோ இதெல்லாம் யோசிக்காதீங்க. மகர ராசி சகோதரனே சகோதரியே, தாயையும் தந்தையும் வணங்கி விட்டு தொழிலுக்கு போங்க. அன்னைக்கு சந்தோஷந்தான் இருக்கும், லாபந்தான் இருக்கும், மனதில் நிம்மதி இருக்கும். திரும்பி வீட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு தான் வருவீங்க. இதெல்லாம் வேதங்களில் இருக்கக்கூடிய சூட்சுமங்கள். அதே நேரத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு சொந்த ஜாதகத்தில் உங்களுடைய பிறப்பு நிலை, எந்த நிமிடத்துக்கு இந்த பூமிக்குள்ளே நீங்கள் வந்தீங்க, பாதசாரங்கள் எப்படி இருக்கு, அதே நேரத்தில் என்ன திசைநாதன் நடந்துட்டு இருக்கு இப்போ, இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டா உயர்ந்த கோடீஸ்வரன் எப்போ ஆகுது, தாழ்வு நிலை எப்போ வருது, இதெல்லாம் அப்போவே பார்த்துக்கிடலாம். அது நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து, நல்ல ஒரு ஆச்சாரியார்களை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது பொதுவான பலன். 1 கோடி பேருக்கு மகர ராசிக்காரங்க இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 80 லட்சம் பேருக்கு நிச்சயமாக நடக்கும். அதை ஒட்டியே தான் நடக்கலாம். அந்த வகையில் கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல ஒரு பொன்னான காலம்தான். நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த மதிப்பெண்கள் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும்போது கவனம் தேவை. முடிந்த அளவில் இப்போ ஒரு 4 வீலர் வச்சுருக்கீங்க போகிறீங்க, தனிமையாக ஓட்டிகிட்டு போகாமல் கூட ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும். அந்த தனிமை பயணம் ஆகாது. பஸ்ஸில் போகிறது ரொம்ப பெட்ரு, அல்லது வாடகை வண்டியில் போகிறது ரொம்ப பெட்ரு. ஏன்னா அவன் கூட்டிகிட்டு போயிடுவான், நம்ம வண்டி ஓட்ட வேண்டியதில்லை. அந்த ஒரு விஷயத்தில் மகர ராசிக்காராக கவனமாக இருக்கு. மற்றபடி எந்தெந்த துறையில் இப்போ ஒரு வியாபாரிகளுக்கு நல்ல லாபம், அதே நேரத்தில் அலைச்சல்கள் இருக்கும், போட்டி பொறாமைகள் இருக்குது. இதெல்லாம் கடந்து தான் சாதனை. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் போட்டிகளுக்கு குறைவு இருக்காது. ஆனால் அதிலெல்லாம் தாண்டி நீங்கள் வெற்றி நடை போடுவீங்க. தொழில் செய்ய சொந்த தொழில் பெருங்கொண்ட வெற்றி. அடுத்தவன்ட்ட அடிமைக்கு வேலை செய்கிறத விட சொந்த தொழில் தான் உங்கள உயர்வு நிலைக்கு சனி பகவான் கொண்டு போவார். நீங்க எந்த இடத்துல மீடியா தொழிலில் செய்யலாம். விஷுவல் கம்யூனிகேஷன், அடுத்தவனுக்கு புத்தி சொல்றது, ஜாதகம் படிக்கிறது, இந்த மாதிரியான பேச்சு தொழில்கள்லாம் உங்கள பெரிய லெவல்ல வெற்றி அடைய செய்யும். அதேபோல சுபகாரிய தடைகள் இருந்தால் சனி பகவானை வழிபட்டு விட்டு, நீங்க வந்து எப்பவுமே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை, சனிக்கிழமை இந்த 2 நாள்ல முயற்சி எடுக்கணும். அப்ப தடைகளே இருக்காது. வெற்றி தான். ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை, ஒரு பண விஷயமா போறேன், முக்கியமான சொந்தக்காரங்களை பார்க்க போறேன், ஒரு சுப நிகழ்ச்சி சம்பந்தமான பேச்சுவார்த்தை தொடங்குறேன்னா, நீங்க யோசிக்கவே வேணாம். சனிக்கிழமை போகலாம், புதன்கிழமை போகலாம். மற்ற நாளை சூஸ் பண்றதை விட இந்த 2 நாள்ல உங்களுக்கு தான் வெற்றி. நீங்க சொல்றதை அவங்க அப்படியே ஏத்துக்குவாங்க. அதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிடணும். மொத்தத்துல கிரகங்களுடைய பார்வை தன்மை மகர ராசிக்கு இப்போ சூரிய பகவான் மாறுகின்ற வரைக்கும் நல்ல யோகம் இருக்கு. தொழில் வளர்ச்சி காலமா இருக்கு. அப்ப தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வேலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நல்ல லாபம் இருக்குது. இதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கிட்டு உங்க வாழ்க்கையில வெற்றி அடையும். தடை தாமதங்கள் அப்படின்னா பெரியவங்க, உங்களுக்கு வயசுல மூத்தவங்க, அவங்கள நீங்க ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கிடணும். உங்களில் உணவு கட்டுப்பாட்டு முறைகள் வச்சுக்கிடணும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அதே போல உங்களுக்கு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய இளைய சகோதரர்கள், இளைய நபர்கள், உங்க வயதை விட கீழே இருக்கக்கூடிய நபர்கள், உறவுகளோ அல்லது நட்புகளோ அல்லது சகோதரர்களோ பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. அங்கே வந்து வம்பு வருவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி விடுவார். இதில் மட்டும் கவனம் செலுத்தி கொண்டு உங்களுடைய தொழிலில் முக்கியத்துவம் கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி இருக்கு. திரும்பவும் சூரிய பகவான் மாறி வேற ஒரு இடத்துக்கு போகும்போது உங்களுடைய தன்மை நிலையை அறிந்து ஒரு புதிய தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்கள்.